எம்ஜிஆர் எதிரே சிவாஜி வசனம், அதிர்ந்த அரங்கம், துணிச்சல் காட்டிய அந்த சிறுவன் யார் அவன்? திராவிட இயக்கத்தின் நெடுநாள் தொண்டர் ஒருவர் தன் மகனை எம்ஜிஆரை பார்க்க அழைச்சிட்டு வர்றார். வந்தவரை வரவேற்று உபசரித்தார் எம்ஜிஆர். சிறுவன் யார் என கேட்க, ஏ மகன்தான், உங்களைப் போல நடிக்கணுமாம் எனச் சொன்னார் அந்த தொண்டர். உடனே எம்ஜிஆர், ஓ உனக்கு நடிக்கணுமா, எங்க நடிச்சு காட்டு என எம்ஜிஆர் கேட்க, வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்தில் வரும் சிவாஜி பேசிய அதே வசனத்தை ஏற்ற இறக்கங்களுடன் பேசிக் காட்டினான் அந்த சிறுவன். சுற்றியிருந்தவர்களுக்கு அதிர்ச்சி. எம்ஜிஆர் எதிரே சிவாஜி வசனமா என திகைத்து போய் நின்றார்கள். சிறுவன் வசனம் பேசியவுடன் அள்ளி அணைத்த எம்ஜிஆர், எனக்கு இனி நீந்தான் கட்டபொம்மன் என பாராட்டி அனுப்பினார். பல வருடங்களுக்கு பிறகு எம்ஜிஆரை சந்திக்க மீண்டும் வந்தான் அந்த சிறுவன். இப்போது அவன் கல்லூரி மாணவன். தன்னை நிச்சயம் நினைவிருக்காது என தயங்கி தயங்கி நிற்க, தம்பி கட்டபொம்மா வா என வாஞ்சையோடு அழைத்தார் எம்ஜிஆர். எம்ஜிஆரின் நினைவாற்றல் அந்த கல்லூரி மாணவனை வியக்கச் செய்தது. நல்லா படிக்கணும் எனச் சொல்லி தன் புகைப்படத்தில் திராவிடம் வாழ்க என கையொப்பமிட்டு அனுப்பினார். இன்னமும் அந்த புகைப்படத்தை பொக்கிசமாக பாதுகாக்கும் அந்த நபர் வேறு யாரும் அல்ல, இயக்குனர் எஸ் பி முத்துராமன் அவர்களின் தம்பியும் திராவிட சிந்தனையாளருமான சுப வீரபாண்டியன்.